Simbu சமீப காலமாகவே வந்துட்டு தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு இருந்து வந்துட்டு இருக்காரு. கொஞ்ச காலமாகவே வந்துட்டு simbu ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கெல்லாம் கரெக்ட் டைம்ல போயிடுறாராம். அது மட்டும் இல்ல, தன் படங்களில் ரொம்பவே அளவுக்கு அதிக ஆர்வம் எடுத்துக்கொள்றாராம். மேலும் 12-13 மணி நேரம் வந்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து அந்த படத்தை முடிச்சு கொடுக்கறதுல மட்டுமே வந்துட்டு பயங்கர குறியா இருந்து வந்துட்டு இருக்காராம் simbu. இதனால simbu மீது பல இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, AAA படத்திற்காக தன் உடல் எடையை பயங்கரமா வந்துட்டு ஏத்திருக்காரு நம்மளுடைய simbu. இந்த உடல் எடை குறித்த மாற்றம் வந்துட்டு அவங்களுடைய ரசிகர்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லையாங்க. இது எல்லாமே படத்துக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாலும் ரசிகர்கள் எதிர்பார்ப்பது simbu கிட்ட வேற விஷயம் தானே. simbu அப்படின்னு சொல்லிட்டாலே ரொம்பவே ஸ்லிம்மா இருப்பாரு, சிக்ஸ் பேக்ஸ்லாம் வேற வச்சுட்டு இருப்பாரு, டான்ஸ்லாம் பயங்கரமா ஆடுவாருங்க. இதுதான் வந்துட்டு simbu கிட்ட எல்லாக்கிட்டையுமே ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஆனா தற்போது உடல் எடையை பயங்கரமா வந்துட்டு ஏற்றி இருக்காரு நம்மளுடைய simbu. இதனால வந்துட்டு கொஞ்சம் நடனம் ஆடுவதற்கு சிரமப்படுவாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் simbu இந்த உடல் எடையை அதிகரித்துக் கொண்ட தோற்றம் வந்துட்டு பல பேருக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிச்சு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு படத்துக்காக உடல் எடையை அதிகபட்சமா ஏத்தின நம்மளுடைய அனுஷ்காவிற்கு தற்போது பயங்கரமா வந்துட்டு உடல் எடையை குறைப்பதற்கு பல பேர் ஆலோசனை சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்துட்டு அவங்களால உடல் எடையை குறைக்கவே முடியல. ஒரு யோகா மாஸ்டரான அனுஷ்காவுக்கு இந்த மாதிரி நிலைமைனா தற்போது ஏடா கூடமா வந்துட்டு பயங்கரமா சாப்பிட்டு தொப்பெல்லாம் போற அளவுக்கு குண்டாயிருக்காரு நம்மளுடைய simbu. இவர் எப்படி மறுபடியும் வந்துட்டு ஒல்லியாக போறாரு அப்படின்றது தான் தற்போது tamil சினிமா ரசிகர்களிடம் ரொம்பவே ஆர்வலாக கேட்கப்பட்டு வந்துட்டு இருக்கு, கேள்வியா இருந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.